அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அங்கிங்கனாதபடி எங்கும் சூழ்ந்தாலும் ஏக இறை அல்லாஹுவின் திருப்பெயரால் தீன் ஒளி என்ற சிறப்பான நிகழ்ச்சி இப்போது துவங்குகிறது. இந்த நிகழ்ச்சியினை காண்பதற்காக காத்திருக்கும் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்வு அடைகிறோம். உங்களின் சந்தேகங்களுக்கும் வினாக்களுக்கும் தெளிவான விரிவான விளக்கங்களை வழங்குவதற்காக சுன்னத் வல் ஜமாஅத் பேர் இயக்கத்தின் தலைவர், ஹைருல் பரியா மகளிர் அரபிக் கல்லூரியின் முதல்வர், கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல்ஹாஃபில் ஷேக் அப்துல்லா ஆலிம் ஜமாலி ஹசரத் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் உங்களின் சார்பிலே மனமகிழ்வோடு வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பார்க்கலாம் இன்றைய முதல் நேயர் என்ன கேள்வி வச்சிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வேலூர்லேருந்து பேசுகிறேங்க. வலைக்கும் ஸ்லாம். நான் வேலூர்லேருந்து பேசுகிறேன்.
பெயர் சொல்லுங்கம்மா.
வேலூர்லேருந்து ஃபாத்திமா சாரா பேசுகிறேங்க.
கேளுங்க, உங்க கேள்வி என்ன?
அதாவது ஹஸ்ரத், அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஸ்ரத்.
வலைக்கும் சலாம்.
ஷாஃபி மதக்காரங்களுக்கு வந்து அவங்க எதனா ஒரு சின்ன பாவம் செஞ்சாலோ இல்லாட்டினா அவங்க ஒரு சின்ன தவறு செஞ்சாலோ 2 ரக்காய் தொழுது துவா கேட்டா அவங்க பாவம் மன்னிக்கப்படும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஹனஃபி மதுஹபுக்கு இல்லை அப்படின்றாங்க. இது ஏங்க ஹஸ்ரத்?
விளக்கம் தருவார்கள் ஹசரத் அவர்கள்.
அதாவது உங்களுக்கு வழங்கப்பட்ட கருத்து வந்து அது தவறானது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னு கேட்டால், ஷாபி மதத்தை சார்ந்தவர்கள் ஏதாவது தவறு செஞ்சிட்டாக்கா ரெண்டக்கா தொழுது அல்லாட்ட பாவமன்னிப்பு தேடிட்டாக்கா அவங்களுக்கு அதன் மூலம் பாவமன்னிப்பு கிடைச்சிரும். ஹனஃபி மதத்தை சார்ந்தவங்களுக்கு அந்த மாதிரி கிடையாது என்று சொல்லுகிறார்களே, அது ஏன் இந்த ஒரு பிரிவினை வேறுபாடு அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிறீங்க. இப்படி ஒரு வேறுபாடே கிடையாது, இப்படி ஒரு சட்டமே கிடையாது என்பதுதான் உண்மையாகும். இப்போ தொழுது விட்டு இறைவன்ட்ட கேட்பது என்பதெல்லாம் மதுஹபுடைய சட்டங்கள் அல்ல, அதுவெல்லாம் பொதுவான பிரச்சனைகள், எல்லா முஸ்லிமான ஆண்கள் பெண்களுக்குரியது. இன்னும் சொல்லப்போனால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனுஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, இறை நம்பிக்கையாளர்களே நீங்கள் தொழுகை கொண்டும் பொறுமை கொண்டும் என்னட்ட கேளுங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். நம்ம அல்லாட்ட பாவமன்னிப்பு தேட முடிவு பண்ணிட்டோம். வெறுமனே கேட்காம அல்லாஹ்வை தொழுதுட்டு கேட்டாக்க ரொம்ப ஏற்றமானது. ஏன்னா அல்லாஹ் தாலா இந்த வசனத்தை சொல்லிட்டான்ல, தொழுகை கொண்டு என்கிட்ட கேளுங்கன்ட்டு. அதனால் ரெண்டக்கா தொழுதுட்டு அல்லாட்ட கேட்கலாம். இதுக்கு மதபுடைய சட்டங்கள்லாம் இல்லைங்க. மதபு அப்படிங்கிறது தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு இது போன்றவைகளில் குர்ஆன் ஹதீஸை ஆய்வு செய்கின்ற போது அந்த இமாம்கள் ஆய்வு செய்து நமக்கு சட்டத்தை தொகுத்து தந்திருக்கிறார்கள். இப்போ நீங்க கேட்டது சட்டம் சம்பந்தப்பட்டது இல்லையே, இதுவெல்லாம் வணக்க வழிபாடுகள் அல்லவா? வணக்க வழிபாடுகளுக்கு அப்படிங்கிறது மதபுடைய வேறுபாடெல்லாம் கிடையாது, இது பொதுவானது, இதை செய்ய வேண்டும். யாராவது ஹனஃபி மதபுல இல்லைன்னு சொன்னா அவங்க மிகப்பெரிய தவறான கருத்தை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா மதபுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது, இது பொதுவான விஷயமாச்சே. அல்லாஹ் குர்ஆன்ல தான் நீங்க தொழுகை கொண்டு கேளுங்கன்ட்டான்ல. இப்போ ஷாஃபி மதபை சார்ந்தவங்களுக்கு தான் இந்த சட்டமா?
ஹனஃபி மதபை சார்ந்தவர்கள் இது இல்லையா? அல்ல ஷாஃபி மதபை சார்ந்தவர்களை கூப்பிட்டு நீங்க தொழுகை கொண்டு என்கிட்ட கேளுங்க அப்படின்றானா? யாயுல்லதீன ஆமனுன்றல சொல்றான், இறை நம்பிக்கையாளர்களே அப்படிங்கும் பொழுது ஷாஃபி மதபை சார்ந்தவர்களும் இறை நம்பிக்கையாளர்கள் தான், மூமின்கள் தான். ஹனஃபி மதபை சார்ந்தவர்களும் இறை நம்பிக்கையாளர்கள் தான், மூமின்கள் தானே. இறைவன் மூமின்களே என்று தான் கூப்பிடுறான். அப்ப எல்லா மதபை சார்ந்தவர்களும் இதுல உள்ளடங்கி விடுகிறார்கள். இது போன்ற வணக்க வழிபாடுகள் சம்பந்தப்பட்டதுலாம் ஷாஃபி மதபு ஹனஃபி மதபு என்றெல்லாம் இருக்காது. ஏன்னா நம்ம செஞ்ச ஒரு பாவத்துக்காண்டி அல்லாட்ட முறையிடுறது, அழுது புலம்புறது, மண்டாடுவது என்பதெல்லாம் இது ஒரு பொதுவான சப்ஜெக்ட். இதுக்கு வந்து மதஹபு இந்த மதம் இப்படி சொல்லுகிறது, அந்த மதம் இப்படி சொல்லுகிறதெல்லாம் என்பதெல்லாம் கிடையாது. ஆகவே இது எல்லோருக்கும் உள்ள பொதுவானது. ரெண்டக்கா தொழுதுட்டு அல்லாட்ட கேட்கறதுங்கிறது பொதுவான அமைத்துக் கொள்ளலாம். இன்னும் சொல்ல போனா ஒருவர் ரெண்டக்காயத்தை தொழலேன்னு வச்சுக்கிறோங்க, அல்லாட்ட அழுது புலம்புறாரு, அப்பவும் கூட அல்லா தாலா நினைச்சாக்கா அதை ஏற்றுக்கொள்வான். ஆனாலும் கூட வெறுமனே கேட்காமல் ஒரு வணக்கத்தை செஞ்சுட்டு கேட்கறது நல்லது. தர்மம்ங்கிற வணக்கம், குர்ஆன் ஷரீஃபு, யாசின் ஓதுறது, இந்த மாதிரி ஓதிட்டு அல்லாஹ் கேட்கறது. அதே போல திக்ரு, ஸலவாத்து இதை ஓதிட்டு அல்லாட்ட கேட்கறது. அதே போல தொழுகை தொழுதுட்டு கேட்கறது. ஏதோ ஒரு வணக்கத்தை செய்துவிட்டு அல்லாட்ட கேட்டால் அந்த துவாவை அல்லாஹ் தாலா உடனடியாக அங்கீகரிக்கிறான். இது பொதுவானதுதான். ஷாஃபி மதபு ஹனஃபி மதபுடைய இந்த சட்டங்கள் விவகாரம் தான். உதவி செய்யறது, குளிக்கிறது, தொழுகிறது, இந்த முறைகளுடைய சட்டங்களுக்கு தான் ஹதீஸையும் குர்ஆனையும் ஆய்வு செய்கின்ற போது இந்த கருத்து வேறுபாடு, சின்ன சின்ன வேறுபாடுகள் வரும். அடிப்படையில் எல்லாம் ஒன்று தான். உதாரணத்துக்கு ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு கடமைன்னு சொன்னால் எல்லா மதபிலும் அதுதான். ஒரு நாளைக்கு 5 நேர தொழுகை கடமைங்கிறது எல்லா மதபிலும் உள்ளதுதான். ஒவ்வொரு தொழுகைக்கும் இத்தனை ரக்காத்துங்கிறது எல்லா மதபிலும் உள்ளதுதான். இதுவும் அடிப்படை எல்லாம் ஒன்றா தாங்க இருக்கும். ஒரு சில சிறு சிறு சட்டங்கள், அப்ப பிரிவு சட்டங்கள்ல தான் வேறுபாடு வரும். இப்ப நீங்க கேட்டது சட்டங்கள் சம்பந்தப்பட்டதல்ல, அல்லாஹ்வோட துவா செய்யறது வணக்க வழிபாடு சம்பந்தப்பட்டது. இது பொதுவான விஷயம். உங்களுக்கு இந்த கருத்தை சொன்னவர்கள் அறியாமலும் தெரியாமலும் இதை செய்திருக்கிறார்கள் அப்படி என்று நாம் புரிந்து கொள்ளணும்.
சிறப்பான விளக்கம் தந்தீங்க. அடுத்து இன்னொரு நேயர் இருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மேலூர்ல இருந்து அஜர் நலிமா பேசுறோம்.
கேளுங்கம்மா, உங்க கேள்வி என்ன?
தலையில துணி எந்த நேரமும் இருந்துட்டு இருக்கணுமா அப்படின்னு.
ஓகே, விளக்கம் தருவார்கள் ஹசரத் அவர்கள்.
பெண்களுடைய அவுரத்து சம்பந்தமாக நீங்க கேள்வியை கேட்டுக்கிறீங்க. பெண்களுடைய அவுரத்துன்னு சொன்னா மறைக்கப்பட வேண்டிய உறுப்புகள் அப்படின்னு அர்த்தம். இது பெண்களுக்கு என்ன சட்டம் அப்படின்னு கேட்டா, முகமும் 2 மணிக்கட்டுகளும் தவிர மற்ற எல்லா உறுப்புகளும் மறைத்திருக்க வேண்டும். ஹனபி மதத்தை பொறுத்தவரையில் 2 கால்கள் தெரிந்தால், தேவைக்கு தகுந்தவாறு தெரிந்தால் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி ஒரு சட்டம் ஏன் வகுக்கப்பட்டதுன்னு சொன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன இல்லா மா லஹர மின்ஹா என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான். அதாவது இவங்க வந்து எல்லா இதையும் அவங்களுடைய அழகையெல்லாம் அவங்க வந்து மறைத்தே ஆக வேண்டும், ஆனால் அவசியமாக தெரிய வேண்டியதே தவிர அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லிட்டான். அப்படின்று வரும் பொழுது அவசியமாங்கிறது முகமும் 2 மணிக்கட்டுகளும் வந்துருங்க. காரணம் முகம்ங்கிறது ஒரு சில இடங்கள்ல தெரிய வேண்டிய சூழ்நிலைகள் வரும். கொடுக்கல் வாங்கல், கடன் கொடுக்குறோம், பணம் கொடுக்குறோம், வியாபாரம் ஏதாவது பொருள் வாங்குறோம், இப்போலாம் இன்னார் என்று தெரிய வேண்டும். அதே போல இரண்டு மணிக்கட்டுகள்ங்கிறது அவர்கள் வேலை செய்வதற்கு மிக முக்கியமானது. கையை போட்டு மூடி துணியா மூடி வச்சுக்கிட்டா எந்த வேலையும் பண்ண முடியாது. ஒரு எழுத வேண்டியதோ மற்ற காரியங்கள் செய்ய வேண்டியதோ செய்ய முடியாது. அதனால இந்த இரண்டை தவிர மற்றவைகள் எல்லாமே மறைக்கப்பட்டிருக்க வேண்டும். இதுதான் சட்டம். இந்த சட்டத்தை வச்சுதான் நீங்க கேட்டுக்கிறீங்க. தலை மறைக்கணும், ரைட்டு. இது எல்லா நேரத்திலுமா என்பதுதான் உங்களுடைய கேள்வி. எந்த நேரத்திலே திறக்க வேணுமோ அந்த நேரத்திலே திறந்திருக்கலாம். மற்ற நேரங்களில் எல்லாம் மறைக்கப்பட்டு தான் இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு எந்த நேரத்தில் திறக்கலாம் அப்படின்னு கேட்டால், இப்போ ஒரு பெண்மணி வந்து ஒது செய்யறான்னு வச்சுக்கிறோங்களேன். ஒது செய்யும் பொழுது அவங்க தலை மூடி தான் இருக்கணும். ஆனால் தலைக்கு மசாஜ் செய்யணும் அல்லவா? அந்த நேரத்தை தலையை திறந்தது ஆகணும். அப்போ தலையை திறக்க வேண்டியது, மசாஜ் செய்யணும், மரம் மூடிட வேண்டியது. ஆனால் தலைக்கு மசாஜ் செய்யணுங்கிறதுனால ஒதுவனுடைய ஆரம்பத்திலேயே தலையை திறந்து விடணும் அப்படிங்கிறதல்ல, அந்த நேரத்துக்கு மட்டும். இப்போ கையை கழுவிப்பட்டு தான் நம்ம தலைக்கு மசாஜ் செய்வோம். அந்த நேரத்தில் நம்ம துணியை விளக்கணும், மசாஜ் செய்யணும், உடனே மூடிக்கொள்ள வேணும். இப்போ இந்த நேரத்தை அப்படி செஞ்சு கொள்ளலாம். அதே போல் ஒரு பெண்மணி வந்து தலை சீவுறாங்கன்னு வச்சுக்கிறோங்களேன். அந்த தலை சீவுகின்ற போது தலையை திறந்து ஆகணும். தலை திறந்து அந்த அவர்களுடைய தலையில் இருக்கக்கூடிய துணியை எடுத்தால் தானே அவங்க வந்து சீவ முடியும். அந்த மாதிரி கட்டங்கள்லையும் அவங்க வந்து துணியை எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் உறங்குகின்ற போதும் அந்த மாதிரி தான். இப்படி முக்கியமான நேரங்கள்ல இன்னும் சொல்ல போனால், இப்போ வீட்டில் யாருமே இல்லைன்னு வச்சுக்கிறோங்களேன், அப்போ கூட அப்படி செய்து கொள்ளலாம். ஆனால் அவ்வளோ நல்லதல்ல. ரஹமத்துடைய மலக்குமார்களும் உள்ளே வரமாட்டாங்க. அப்படிங்கிறதுனால அது யாருமே இல்லாவிட்டாலும் கூட தலை மூடிதான் இருக்கணும். ஆனால் அப்படியே தலை திறந்ததுனா கூட ஹராம் என்று வராது. ஏன்னா வீட்டிலே நம்மை தவிர வேறு யாரும் இல்லைங்கிற அப்படின்னால பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த நேரத்தில் மூடி இருப்பது தான் நல்லது, நம்ம மலக்குமாருடைய வருகைக்காக வேண்டி. அப்போ நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன உதவி செய்வது, அதே போல் குளிப்பது, அதே போல் தலை சீருவது, அதே போல் நம்ம தூங்குவது, இது போன்ற முக்கியமான விஷயங்கள்ல மட்டும் அந்த துணியை எடுத்துக்கொள்ளலாம். மற்ற எல்லா நேரங்களும் மூடிதான் இருக்க வேண்டும்ங்கிறத நாம் அறிந்து கொள்வோம்.
ஓகே, தெளிவான விளக்கம் தந்தீங்க. அடுத்து இன்னொரு நேயர் இருக்காங்க, பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். எங்கிருந்து பேசுறீங்க?
காயல்பட்டத்திலேருந்து அபுபக்கர்.
கேளுங்க, உங்க கேள்வி என்ன?
கேள்வி என்னன்னு சொன்னா, இப்ப ஜமாத்தா வந்து தொழுகை நடந்துட்டு இருக்குது.
ம்
அப்படி நடந்துட்டு இருக்குமே வந்து நம்ம குறுக்க செல்லக்கூடாது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஆனா வந்து இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நிரம்பி, ரெண்டாவது ஸ்டெப் நிரம்பி, மூணு ஸ்டெப் வரைக்கும் நிரம்பிட்டு, ஆனா வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புல வந்து ஒரு ஆள் நிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு இடம் இருக்குன்னு தெரியுது.
ம் ம்
அதை அந்த இடத்துக்கு போகணும்னு சொன்னா நம்ம வந்து குறுக்க போய் தான் போக முடியும்.
ம்
ஆனா வந்து குறுக்க போன அன்னைக்கு வந்து நம்மளுக்கு போகக்கூடாதுன்னு இருக்குது. அப்ப அந்த மாதிரி நிலைமையில வந்து நாம என்ன செய்யறது அப்படிங்கிறது.
விளக்கம் தருவார்கள் ஹசரத் அவர்கள்.
தொழுது கொண்டிருக்கின்ற போது குறுக்கே நடந்து செல்லக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொண்டு, அப்படி குறுக்கே செல்கின்ற சூழ்நிலை வந்து விட்டால் என்ன செய்வது என்பதுதான் உங்களுடைய கேள்வி. குறுக்கே நடந்து செல்லக்கூடாதுங்கிறது நம்ம மார்க்கத்தில் மிக மிக வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் முஸல்லி யுனாஜி ரப்பஹு தஆலா, தொழுபவர் தன்னை படைத்த இறைவனோடு ரகசியம் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே தான் ஏன்னா குறுக்க நடந்து போனா அவருடைய உரையாடலுக்கு அது இடையூறாக அமைந்துடும். அல்லாஹ்வோட பேசிட்டு இருக்கிறார்ல, குறுக்க போனால் அது ஒரு இடைஞ்சல் தானே, கவனம் திரும்பும், அந்த உரையாடலுக்கு இடைஞ்சல் ஏற்படும். ஆகவே அது செய்யாதீங்க, அது செய்யாதீங்க என்பதற்கு கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா, குறுக்கே நடந்து போனா எவ்வளவு பெரிய குற்றமும் தண்டனையும் கிடைக்கும்ங்கிறத ஒருவர் விளங்கி கொண்டு விட்டால் 40 வருடங்கள் ஆனாலும் சரிதான், காத்திருப்பாரே தவிர குறுக்கே நடந்து போக மாட்டாரு என்று நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. 40 வருடங்கள் யாரும் தொழுதுட்டு இருக்க போறதில்லை. உதாரணத்துக்கு சொல்ல வர்றாங்க, ஒரு ஆள் தொழுகையில போனவர் 40 வருஷம் ஆயிருந்தாலும் பரவாயில்லை, முடிக்கட்டும் போகலாம் அப்படின்னு தான் இருப்பாராம். ஏன்னா அவ்வளவு பெரிய தப்பு இருக்குது அந்த குறுக்கே நடந்து போறதுல. அவர் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு கடும் எச்சரிக்கை விடுத்த காரணம் குறுக்கே நடந்து போகக்கூடாதுங்கிறது தான். இப்போ அதன் அடிப்படையில தான் நீங்க ஒரு கேள்வி வச்சிருக்கிறீங்க. இப்போ 3 சஃப்பு நிற்கிறாங்க பள்ளியாசல்ல, முதலாவது சஃப்புல ஒருவர் நிற்கின்ற இடம் இருக்கிறது. இப்போ இந்த நேரத்துல இப்போ நான் அந்த இடத்தை நிரப்புவதற்காக நான் போறதா இருந்தால் குறுக்கே தான் நடந்து போகணும். இப்போ குறுக்கே நடந்து போய் அந்த இடத்தை நிரப்பலாமா என்பதுதான் உங்களுடைய கேள்வி. அப்படி ஏதாவது சஃப்புல இடம் காலி இருந்தாக்கா அந்த ரெண்டாவது சஃப்ல இருக்கக்கூடியவங்க தான் நிரப்பணும். முறை அதுதான். ஏன் அதை நிரப்பிட்டு தான் ரெண்டாவது சஃப்ல இருக்கணும். இல்லைன்னு சொன்னா முழுமையான நன்மை கிடைக்காது. முதல் சஃப்பு நிரம்பாத வரைக்கும் இரண்டாவது சஃப்ல உள்ளவர்களுக்கு முழுமையான நன்மை கிடைக்காது. இரண்டாவது சஃப்பு நிரம்பாத வரைக்கும் மூன்றாவது சஃப்புல போய் நின்றாக்கா முழுமையான நன்மை கிடைக்காது. அப்ப இந்த ரெண்டாவது சஃப்பு மூணாவது சஃப்புல ஏன் இப்படி இருந்தாங்க அப்படின்னு தெரியல. மூணாவது சஃப்பு பிரச்சனை இல்லை, ரெண்டாவது சஃப்பு நிரம்பி வச்சு அதனால மூணாவது சஃப்பு வேண்டாங்க ரைட்டு. ஆனால் ரெண்டாவது சஃப்புல உள்ளவங்க முதல் சஃப்புல இடத்த வச்சுக்கிட்டு ஏன் நிற்கிறாங்க? அப்போ அப்படி கூடாது. ஆனால் நம்ம நிறைய பேர் பார்க்குறோம், அந்த ஃபேன் வசதி, அந்த வசதி, அதே போல் தனக்கு பிடிக்காத ஒரு ஆள் நிற்கிறாரு, இந்த மாதிரிலாம் சில பேர் கணக்கில் இருக்கிறாங்க. தனக்கு வேண்டாம் நின்றாக்கா அங்கே போகாமல் இங்கே நின்றுடுறாங்க, அங்கே போய் நின்றா காற்று கிடைக்காது, ஃபேன் காற்று இங்கே நின்றா கிடைக்கும், அந்த மாதிரி இருந்துடுறாங்க. இப்படி இருக்கிறதுனால இவர்கள் தொழுகையினுடைய முழுமையான பலனை பெறாம போறாங்க. ஏன் பள்ளியாசல்ல போறதே அதிக நன்மை பெறுவதற்கு தான், அதை இவங்க இழந்துடுறாங்க. சரி, அது இருக்கட்டும். இப்போ 3 சஃப்பு இப்படி இருக்குது, இப்போ வருகின்றவருக்கு என்ன நிலைமை நீங்க கேட்குறீங்க. இப்போ நான் என்ன சொல்றேன், குறுக்கே நடந்து செல்லாமலேயே அந்த இடத்தை நிரப்ப முடியும். எப்படின்னு கேட்டாக்கா, எந்த இடத்துல அங்க காலி இருக்குதோ அதுக்கு நேராக நம்ம நிற்க வேண்டியது. மூணாவது சஃப்புக்கு பின்னால் தான் நின்றுக்கிட்டு இருக்கிறோம். எந்த இடத்துல ஒரு இடம் காலி இருக்கோ அதுக்கு நேராக வந்துட வேண்டியது. நேராக நின்று மூன்றாவது சஃபை விளக்குங்க, உள்ளே போயிருங்க. ரெண்டாவது சஃபை விளக்குங்க, உள்ளே போயிருங்க, அங்கே போய் நின்றுங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த சஃப்புல இருப்பவர்களை விலக்கினீர்கள் என்ற ஒரு செயலை தான் நீங்கள் செய்வீங்களே தவிர குறுக்கே நடந்து போகின்ற ஒரு சூழ்நிலை வராது. சரி, இப்படி விலக்குவது கூட இடையூறு இல்லாமல் செய்ய வேண்டும். ஏதோ ஒரு பலனை நாம் பெற வேணுங்கிறதுனால மற்றவங்களும் அதே இடைஞ்சலை கொடுத்துட்டு நம்ம செய்யக்கூடாது. இப்படி விளக்குவதால் அவர்களுக்கு இப்போ ஓரளவுக்கு இடைவெளி விட்டு நிற்கிற மாதிரி இருந்தால் நம்ம அந்த மாதிரி செய்யணும். ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாங்க, இந்த நேரத்தை அவங்க விளக்குனாக்கா அவங்களுக்கு இடைஞ்சலாகும். குறுக்கே நடந்து போனால் இடைஞ்சல் ஏற்படுங்கிறதுனால தானே அதை செய்யாதீங்க நபி செல்லாதான் சொன்னாங்க. இப்போ தொழுதுட்டுக்கிறவர் அல்லாவோடு பேசி கொண்டிருக்கிறாரு, இந்த நேரத்தை அவரை விளக்குனாக்கா அவர் கவனம் இங்கிட்டு தானே வரும். அதனால விட்டுற வேண்டியது, வேற வழி இல்லை, நம்ம பாட்டுக்கு நம்ம தான். இப்போ யாருக்கு குறை வரும்? இந்த ரெண்டாவது சப்புல நின்றாங்க பாருங்க, இடத்த வச்சுக்கிட்டு நின்றாங்கல்ல, அவங்களுக்கு தான் அந்த இழப்பு ஏற்படும். நம்ம குற்றவாளி ஆக மாட்டோம், ஏன் நம்ம கடைசியில தானே வந்திருக்கிறோம். அதனால ரெண்டு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்வோம். நாம் விளக்குவதன் மூலமாக இடைஞ்சல் இல்லை அப்படின்னு சூழ்நிலை வந்தால் விலக்கி கொண்டு நேராக போய் நின்றுங்க, குறுக்கே நடந்து போகாம. இல்லை விளக்கினால் அவர்கள் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இடைஞ்சல் தான் என்றால் அந்த இடத்தை நிரப்ப தேவையில்லை, நீங்க மூணாவது சப்புல நாலாவது சப்புல நின்றுக்கிறங்க. அதுதான் மார்க்கத்தின் தீர்வாகும்.
ஓகே, சிறப்பான விளக்கம் தந்தீங்க. ஒரு சிறிய இடைவேளை எடுத்துக்கலாம். அன்பார்ந்த நேயர்களே, தீன் ஒளி என்ற இந்த சிறப்பான நிகழ்ச்சியில ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் தொடரும் கேள்விகளோடு காத்திருக்கும். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் தீன் ஒளி நிகழ்ச்சி தொடர்கிறது. இடைவேளைக்கு பிறகு இந்த நேயர் என்ன கேள்வி பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எங்கிருந்து பேசுறீங்க?
கொல்லாபுரம் அபு ஜாசிம்.
கேளுங்க, உங்க கேள்வி என்ன?
கேள்வி, குர்ஆன் 19 என்ற கணித கூட்டமைப்பில் அமைந்துள்ளதா?
ம்
இதற்கு ரசாதி கலீஃபா என்று கூறுகையில் திருக்குர்ஆன் 114 அத்தியாயங்களில் உள்ள 114 மீதியின்றி வழங்கப்படுகிறது.
ம்
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வாக்கியம் திருக்குர்ஆனில் 114 இடங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளது.
ம்
இதுவும் 19ஆல் மீதி வழங்கப்படுகிறது. இதுபோல் 19 19 என்று 19 காவலர் என்றும் 19 பேர் என்றும் இதனால் இதன் கூட்டமைப்பு இது கணித கூட்டமைப்பு உள்ளதா? விளக்கம் சொல்லுங்கள்.
ஓகே, விளக்கம் தருவார்கள் ஹசரத் அவர்.
அதாவது 19 எண் சம்பந்தமாக கேள்வி கேட்டுக்கிறீங்க. இந்த ரஷத் ஹலீஃபா அப்படின்னு ஒரு ஆள் இஸ்லாத்தை தழுவியவர். அவர் வந்து கடைசியில் குர்ஆனே போதும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அது மட்டும் இல்லை, தன்னை நபி அப்படிங்கிற அளவுக்கு கூட வாதிட்டவர். அவர் குர்ஆனே போதுங்கிற கொள்கையில் 2-3 பிரிவு இருக்கிறாங்க, அதில் ஒரு பிரிவுக்கு தலைவர். இவர் வந்து ஒரு புதிய ஒரு ரிசர்ச் மாதிரி கண்டுபிடிச்சார். இது ஆரம்ப கட்டத்தில் எல்லாருமே அவருடைய அந்த ஆய்வை வந்து வரவேற்றாங்க. அதாவது எந்த கணக்கு போட்டு பார்த்தாலும் 19 19 வருகிறது, இது அதால் வகுத்தா 19 வருது, இது இதால் கூட்டுனா 19 வருது, எப்படி என்ன மாதிரி ஒரு இடத்துல இறைவன் அலைஹா திஸ் அத் அஷர் என்று சொல்லி காட்டுகிறான். அந்த மலக்குமாருடைய எண்ணிக்கை சொல்லும் பொழுது 19 அப்படின்னு அல்லாஹ் சொல்லி தர்றான். அதை வச்சுக்கிட்டு பாருங்க, அந்த குர்ஆன் எழுத்துக்களுடைய கட்டமைப்பு இந்த 19க்குள்ளேயே உள்ளடங்கி இருக்கிறது என்பது அவருடைய வாதம். இவர் ஆரம்ப காலகட்டத்தில் ரிசர்ச் பண்ணோன்னே எல்லா முஸ்லிம்களும் எல்லா நாடுகளும் இதை வரவேற்றாங்க. பின்புதான் தெரிகிறது இவர் இப்போ செஞ்சது மிகப்பெரிய சூழ்ச்சி, சதி வேலை பண்ணியிருக்காரு. கடைசியில் அவரும் வழி தவறு போயிட்டான்னு வச்சுக்கிறோங்களேன். இப்படி ஒரு கட்டமைப்பெல்லாம் கிடையாதுங்க. இதை எத்தனை இப்படி செய்யறதுனால எவ்வளவு விபரீதம் ஏற்பட்டு இருக்கிறது. இப்போ குர்ஆனில 2 வசனங்களே அவர்கள் மறுக்கிறார்கள். தௌபாவுல இருக்கக்கூடிய தௌபா சூறாவுல லக்கத் ஜாக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீசுன் அலைஹிமா அனித்தும் அப்படிங்கிற அந்த தொடரில் வரக்கூடிய 2 வசனத்தை குர்ஆனிலே உள்ளதல்ல என்று கூறுகின்ற அளவுக்கு வந்துட்டாங்க. இப்போ இவங்கள் வந்து ஆய்வுங்கிற அடிப்படையில் பிற ஏற்பாடுத்த நினைச்சாங்க. ஆனால் உலகம், முஸ்லீம் உலகம் வேறு விஷயத்தில் விழித்து கொண்டு விட்டது. இவருடைய இந்த கணக்கெல்லாம் போலியானதுங்க நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். ஒரு சில இது யதார்த்தமாக அமையும். உங்களுக்கு இன்னொரு விஷயம் புரியதா இருந்தால், இந்த மாதிரி கணக்கு பார்த்தா 19 மட்டுமல்ல 7லேயே கணக்கு பார்க்க முடியும். அப்படி ஒரு தொகுப்பையே நம்மவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். என்ன, இப்படி போட்டால் 7 வருகிறது, அப்படி போட்டால் இப்படி வருகிறது, இப்படி வகுத்தால் 7 வருகிறது, அப்படி கணக்கே உண்டாக்கி வச்சுட்டாங்க. இப்போ நம்மவங்கெல்லாம் ஏன் இப்படி உண்டாக்குனாங்க கேட்டா, இந்த 19 வருங்கிற விஷயம் இல்லை, நீ 19 இப்படி வரும்னு சொன்னால் இந்த 7ல வருது பாரு, இப்படி இப்படி வருது அப்படின்னு நம்மவர்கள் இப்போ உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இதுவெல்லாம் யார் யார் எப்படி நினைக்கிறார்களோ அப்படி அப்படி உருவாக்க முடியும். இதுவெல்லாம் ஒரு குர்ஆன் சிறப்புங்கிறதுக்கு இப்படியெல்லாம் கொண்டு வந்த அவசியம் கிடையாதுங்க. குர்ஆனுடைய தத்துவங்களும் குர்ஆனுடைய கருத்துரைகளும் அதனுடைய உபதேசங்களும் தான் இன்னைக்கு வந்து உலகமே வியக்கத்தக்க வகையில் இருக்கிறது. அப்படித்தான் குர்ஆன் அற்புதம் என்று நம்ம கொண்டு போகணுமே தவிர அதனுடைய அழகிய கருத்துக்களால் உலக மக்களால் ஈர்க்கப்பட்டிருக்கிறது என்றுதான் போகணுமே தவிர, இந்த கணக்கை வச்சாலாம் பார்த்தீங்களா அற்புதம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஏமாற்று வேலை. அந்த ஏமாற்று வேலையை இஸ்லாமிய உலகம் புரிந்து கொண்டு விட்டது. அப்படி ஒன்றே கிடையாது. இப்படி செய்ய ஆரம்பித்தால் 19 அல்ல, வேறு எண்கள் மூலம் செய்ய முடியும். 7ல அப்படி நம்மவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதையும் உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஓகே, சிறப்பான விளக்கம் தந்தீங்க. அடுத்து இன்னொரு நேயர் காத்திருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எங்கிருந்து பேசுறீங்க?
திண்டுக்கல்ல ஹபீபுல்லா பேசுறேன்.
கேளுங்க, உங்க கேள்வி என்ன?
நான் நோன்பு வைத்திருக்கிறேன், கால் ஆபரேஷன் பண்ணியிருக்கேன், 4 மாசமா நடக்க முடியாம இருக்கேன்.
ம்
வீட்டுல தான் மற்ற தொழுகைகளையும் தொழுதுகிட்டு இருக்கேன்.
ம்
திராவிய தொழுகையை வீட்டில் வச்சுட்டு நான் தொழுகலாமா? சுன்ன தொழுகைய?
ம் ஓகே, விளக்கம் தருவார்கள் ஹஸ்ரத் அவர்கள்.
ரெண்டா.
உங்களுடைய உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால ஃபர்தான தொழுகையை கூட நீங்கள் வீட்டில் தான் தொழுதுகிட்டு இருக்கிறீங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த ஒரு கேள்வி வச்சிருக்கீங்க. எப்படின்னு சொன்னால், ஃபர்தான தொழுகை வீட்டில் தொழுவோம் ரைட்டு, ஆனால் தராவி தொழுகை ஜமாத்தாக பள்ளிவாசல் நடந்துக்கிட்டு இருக்கு, என்னால் போக முடியாது, அந்த தராவி தொழுகை வீட்டிலேயே தொழலாமா என்பதுதான் உங்களுடைய கேள்வி. தாராளமாக தொழுவலாம். ஏன்னு கேட்டால், நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு குறிப்பிட்ட நாட்கள், ஒரு 3 நாட்கள் தான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு வந்து சஹாபா பெருமக்களுக்கு தொழுகை நடத்தினாங்க.
அப்புறம் நாலாவது இரவுல வரலை. மக்கள்லாம் இருந்து நிரம்பி இருந்தாங்க. சஹாபா பெருமக்கள்லாம் பள்ளிவாசலே நிரம்பி வருகிற அளவுக்கு கூட்டமாக இருந்தது. ஆனால் போய் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலை. பிறகு சொன்ன சுபு தொழுகைக்கு தான் வந்தாங்க. சொன்னாங்க, அருமை தோழர்களே, உங்கள் உணர்வு எனக்கு என்னென்று புரியுது. நான் ஒவ்வொரு நாளும் இப்படி வந்து உங்களுக்கு தொழுகை நடத்தினா உங்களுக்கு கடமையாகி விடுமோ என்று நான் அஞ்சினேன், அதனால தான் வரலை என்று விளக்கமும் அளித்தார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல 3 இரவுகள் பள்ளியாசல்ல நடந்துச்சா, அதுக்கு மற்ற நாள்கள்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலை. அப்போ இது என்ன புரியுது? அவங்கவுங்க வீட்டுகளில் தொழுது கொண்டாங்க. பள்ளியாசல சிலம்பம் தொழுதாங்க, அப்படிதான் இருந்தது. பள்ளியாசலையும் வருவாங்க, வீட்லேயும் தொழுவாங்க. ஆக அவர்களுடைய வசதி பிரகாரம் தான் நடைபெற்றே வந்தது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலும், அதே போல் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு காலத்திலும், உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் ஆரம்ப கட்டத்திலும் இப்படிதான் நடந்து வந்துச்சு. வீட்லேயும் தொழுவாங்க, பள்ளியிலையும் தொழுவாங்க, அவங்கவுங்க தனித்தனியாக தொழுதுட்டு இருந்தாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய காலத்துல தான் பள்ளியாசல பார்க்குறாங்க, எல்லாம் தனித்தனியாக தொழுதுட்டு இருக்கிறாங்க. இவங்களையெல்லாம் ஒரே இமாமுக்கு பின்னால ஒரே ஜமாத்தா நடத்தா நல்லா விசேஷமா இருக்குமே, ரொம்ப ஏற்றமாக இருக்குமே நினைச்சு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை இமாமா நியமித்து எல்லாரும் இமாம்களை நியமித்து தொழ வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் தான் இந்த காட்சியை கண்டே சொன்னாங்க, எவ்வளவு அழகான செயல் இது அப்படின்னு அவங்களே சொல்றாங்க. இந்த நிகழ்வும் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப நான் ஏன் இதை சொல்ல வந்தேன்னு கேட்டா, நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு காலத்திலும் மக்கள் எல்லாம் தனித்தனியாக தானே தொழுதாங்க. ஒரு சில பேர் பள்ளிக்கு வந்து தொழுதாங்க, இன்னும் சில பேர் பள்ளியாசல்ல தான் அவங்க வீட்டில் தான் வந்து தொழுதாங்க. நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட வீட்டிலே தானே தொழுதாங்க. அதனால தராவி தொழுகை எங்க வேணுமானாலும் தொழலாம், வீட்டிலே தொழுவலாம், அதே போல பள்ளியாசல்லையும் தொழுவலாம். ஏன் பள்ளியாசல் நம்ம போறோம்? அங்க தொழுதா நமக்கு வந்து ஜமாத்தாக தொழுகிற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஜமாத்தா தொழுதா தனித்து தொழுதால் கிடைக்கிற நன்மையை விட 27 மடங்கு நன்மை அதிகம் கிடைக்குது. அதனாலதான் நம்ம போறோம். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில தொழுவதை விட பள்ளிவாசல்ல தொழுதா அதுக்கு ஒன்றும் தனி சிறப்பு இருக்கிறது. இதனாலதான் போறோமே தவிர நம்ம மற்றபடி அங்குதான் தொழ வேணுங்கிறது இல்லை. நம்ம எங்க வேணுமானாலும் தொழலாம், நீங்க வீட்டிலேயே தொழலாம். இன்னும் சொல்ல போனா ஃபர்லான தொழுகையே நம்ம வீட்டில தொழுவலாம். அப்படிங்கும் பொழுது தராவியை தொழுகையும் தாராளமாக தொழுவலாமே. அதனால அந்த 20 ரக்காத்துகளை நீங்க வீட்டிலே தொழுவுங்க. அப்படி நீங்க உண்மையில போக முடியாதனாலதான் நீங்க வீட்டுல தொழுவுறீங்க. உங்களோட உள்ளத்தை அல்லாஹ் பார்க்கறான், இவங்களால போக முடியுங்கிற சூழ்நிலை இப்ப இல்லை. ஆனா அவங்களுக்கு ஆசை இருக்குது பள்ளிக்கு போகணும்னு, முடியாதனாலதான் வீட்டுல தொழுவுறாங்க. அப்படி இறைவனுக்கு தெரியத்தான் செய்யும். அதனால நம்ம பள்ளிக்கு போனால் ஜமாத்துல சேர்ந்து தொழுதால் எவ்வளவு நன்மைகள் கிடைக்குமோ அவ்வளவு நன்மை அல்லாஹ் நமக்கு தருவான். ஏன்னா சூழ்நிலைனால தான் நம்ம போகாம இருக்கிறோம். ஆகவே நீங்க வீட்டிலே தொழுவது அப்படிங்கிறது மிக ஏற்றமானது, அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பத்துக்குரியது என்பதை நாம் அறிந்து கொள்வோம்.
தெளிவான விளக்கம் தந்தீங்க. இன்னொரு நேயரும் இருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹ்.
சரி,
எங்கிருந்துமா பேசுறீங்க?
ஏர்வாடியில இருந்து நிஷா பானு பேசுறேங்க.
கேளுங்கம்மா, உங்க கேள்வி என்ன?
அசர்து இந்த இது நம்ம நைட்டு நேரம் 12 ரக்காயத்து தொழணும்னு நீங்க சொல்லியிருக்கீங்கல்ல, அந்த தொழுகையை வந்து பகல் நேரத்துலயும் பாதியா பிரிச்சு தொழலாம் நீங்க சொல்றீங்க.
ம்
நபிகள் நாயகம் வந்து மறுமையில இந்த தொழுகையை வந்து தினமும் 12 ரக்காயத்து தொழுதா மறுமையில அல்லாஹ் ஒரு மாளிகையை வந்து அமைக்கிறான்னு நீங்க சொன்னீங்கல்ல, அந்த தொழுகை வந்து நைட்டும் பகல்லையும் பாதி பாதி தொழலாம் நீங்க சொன்னீங்கன்னா அதை எப்படி தொழணும்?
ம் ஓகே, விளக்கம் தருவார்கள் ஹசரத் அவர்கள்.
இப்போ 12 ரக்காத்துகள் தொழணும் அப்படின்னு சொன்னது உண்மை. ஆனால் மாளிகை எழுப்பப்படும் அப்படின்ட்டு சொன்னதா சொன்னீங்க. அது நான் சொன்னதா நினைவு இல்லை எனக்கு, அப்படி நான் சொல்லவும் இல்லை. ஆனால் இந்த 12 ரக்காத்துங்கிறது தஹஜ்ஜத் தொழுகைக்கு தான் நான் சொன்னேன். தஹஜ்ஜத் தொழுகைக்கு எவ்வளோ ரக்கா தொழணும்னு கேட்டாங்க. அப்போ நம்ம சொன்னோம் குறைந்தது 2 ரக்காத்து, அதிகபட்சம் 12 ரக்காத்து. இப்படி ஒரு கேள்விக்கு தான் இது பதிலாக நம்ம சொன்னோம். கேட்கப்பட்டது தஹஜ்ஜத் தொழுகைக்கு எத்தனை ரக்காத்துகள் என்பது தான், அதுக்கு தான் இது பதில். அப்போ இந்த 12 ரக்காத்து வந்து தஹஜ்ஜத்துக்கு சொல்லப்பட்டது அப்படிங்கும்போது ஒரு உண்மை வந்து நமக்கு தெளிவாக புரிஞ்சு போச்சு. இது இரவுல தான் தொழணும்னு, பகல தொழ முடியாதுல்ல. தஹஜ்ஜத் தொழுங்கிற இரவு தொழுகை தானே, பகலில் தொழ முடியாதுல்ல. பகல்ல தொழுகன்னு இருக்கிறது, அது லுஹா தொழுகைன்னு சொல்லுவாங்க. காலை நேரத்தில் நம்ம சொல்லுவோம் லுஹா தொழுகை. அது வந்து 8 ரக்காத்து, அது குறைந்தது 2 ரக்காத்து, அதிகபட்சம் 8 ரக்காத்து. அது லுஹா தொழுகை. காலையில வந்து ஒரு 7 மணியில இருந்து பகல்ல 11 மணி 11:30 மணி வரைக்கும் நீங்க தொழுவலாம் அந்த லுஹா தொழுகையை. அது வந்து குறைந்தது 2, அதிகபட்சம் 8. ஆனால் இப்ப நீங்க சொன்ன 12ங்கிறது இரவுல மட்டும்தான். அதை பிரிச்சு பகல்ல தொழுங்கிற பேச்சுக்கு இங்க இடம் வராது. காரணம் இது தஹஜ்ஜத் தொழுகையுடைய ரக்காத்து. தஹஜ்ஜத் தொழுகைங்கிறதே இரவு தொழுகை. வமினல் லைலி ஃபதஹஜ்ஜது பிஹி, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இரவில் தஹஜ்ஜத் தொழுகை தொழுவுங்கள் அப்படின்னு சொல்றான். அப்ப இந்த 12ம் நீங்க வந்து இரவுல தான் தொழுவணும். இன்னொன்னு 12ம் தொழ வேணுங்கிறது அவசியம் இல்லை, கட்டாயம் இல்லை. ஏன்னா குறைந்தது 2 ரக்காத்துகள், அதிகபட்சம் தான் 12 ரக்காத்துகள். ஒரு நாளைக்கு 2 2 தொழலாம். இல்லை கொஞ்சம் நேரம் இருக்குது, உடலும் நல்லா ஆரோக்கியமா இருக்குது, 4 6 8, நம்ம எத்தனை 12 தாங்கிறதல்ல, எது வரைக்கும் தொழுவலாம் 12 வரைக்கும். அதனால 12 தொழுதா ஒவ்வொரு நாளும் 12 தாங்கிறதில்ல. இன்னைக்கு எனக்கு 4 ரக்காத்து முடியுது, 4 ரக்காத்து தொழுவேன் தஹஜ்ஜுது. அடுத்த நாள் ஒரு 6 ரக்காத்து முடியும், 6 ரக்காத்து தொழுவேன். இப்படியும் கூட பார்த்துக்கொள்ளலாம். அதனால கண்டினியூவா எத்தனை ரக்கா தொழுவுறாங்களோ அதை ஒவ்வொரு நாளும் அப்படியே செஞ்சாலுங்கிறது இல்லை. ஒரு நாளைக்கு குறைவாக தொழுவலாம், இன்னொரு நாளைக்கு அதிகமாக தொழுவலாம். ஆக நான் சொன்னது 12 ரக்காத்துங்கிறது தஹஜ்ஜுத் தொழுகை சம்பந்தப்பட்டது, அது இரவுல தான் தொழுவணும். அதை பிரித்து பகல்ல தொழுங்கிற பேச்சுக்கு இங்கே இடமில்லை அப்படிங்கிறதை நாம் அறிந்து கொள்வோம்.
ஓகே, சிறப்பான விளக்கம் தந்தீங்க. இன்னொரு நேயர் இருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வணக்கம் சலாம்.
எங்கிருந்து பேசுறீங்க?
வேலூர்ல முகமது சுல்தான்.
கேளுங்க, உங்க கேள்வி என்ன?
அதாவது நம்ம இந்த நோம்போடைய மாதத்துல பசித்திருப்பது, விழித்திருப்பது, இந்த உடல் உறவை தள்ளி வைப்பதுன்னு இருக்குது.
ம்
அப்போ இரவு காலங்கள்ல அந்த மாதிரி உடல் உறவு கூடுவது கூடுதா?
ம்
அப்படி கூடுனா அந்த சகருடைய அந்த இதோடைய குளிப்புக்கு முன்னாலேயே அந்த சகர் செய்வதற்கு அனுமதி இருக்கா?
ஓகே.
தொழுவைக்கு முன்பாக அப்புறம் குளிச்சுட்டு தொழுவ போகலாமா?
ம்
இதுல
விளக்கம் தருவார்கள் ஹசரத் அவர்கள்.
அதாவது நீங்கள் வந்து இப்போ ரமலான் காலத்தில் ஒரு சில காரியங்களை எல்லாம் நம்ம விட்டுடுறோம், விட வேண்டும். அந்த நோன்பு வைத்திருக்கும் பொழுது அது மூன்று விஷயம் முக்கியமானது, அது சொல்லி காமிச்சுக்க. அதாவது உண்ணுவது, பருகுவது, இல்லறத்தில் ஈடுபடுவது, மூன்றிலிருந்து தடுத்து கொள்வது தான் நோன்பு அப்படிங்கிறது. இதை பகல் காலங்களில் நோன்பு வைத்துக்கும் போது செய்வதில்லை. ஆனால் இரவு நேரங்களில் வந்து நம்ம உண்டு கொள்கிறோம், பருகியும் கொள்கிறோம். அப்போ இல்லறத்தில் ஈடுபடுவது அப்படிங்கிறது அதுவும் இந்த இரவு நேரத்தில் கூடுமா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சுட்டு, அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தால் கூடும் என்றிருந்தால், அப்படி ஒரு நிகழ்வு நடந்து விட்டால் குளிக்காமலேயே நோன்பை தொடரலாமா என்று ஒரு கேள்வி இங்கே வச்சிருக்கிறீங்க. அப்போ முதலாவது கேள்விக்கு இல்லறத்தில் ஈடுபடுவது அப்படிங்கிறது இரவு நேரத்தில் தாராளமாக கூடும். காரணம் என்ன? நோன்பு பிடித்திருக்கும் பொழுதுதான் இந்த மூன்றும் கூடாது. அல்லாஹு தாலா ரமலான் மாதத்திலேயே இது கூடாதுன்னு சொல்லலை. நபீனாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் கூட ரமலான் மாதத்தில் இந்த மூன்றும் கூடாது அப்படின்னு சொல்லலை. நோன்பு வைத்திருக்கும் பொழுதுதான் இந்த மூன்றும் செய்யக்கூடாது என்று நமக்கு வந்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நபீனாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லி காட்டுறாங்க. ஏன்னா உஹில்ல லக்கும் லைலத்த சியாமிர் ரஃபசு என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டிட்டான். நீங்க ரமலான் மாதத்துல இரவு காலங்கள்ல உங்களுடைய துணைவியரோடு நீங்கள் சேர்ந்து கொள்வது உங்களுக்கு ஆகமாக்கப்பட்டு விட்டது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டிட்டான்ல. அதே போல வக்குலு வஷரபு, நீங்க உண்ணுங்கள் பருகுங்கள், ஹத்தா யதபையன லக்குமுல் ஹைத்துல் அபியது மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜ்ரி, கருப்பு கயிறிலிருந்து வெள்ளை கயிறு தெரிகின்ற வரைக்கும் ஃபஜ்ர் நேரம் வரைக்கும் உண்ணுங்கள் பருகுங்கள். அப்ப இந்த வசனத்துல எல்லாம் மூணு விஷயத்தை தெளிவாக்கிட்டான். நீங்க உண்ணலாம், பருகலாம், நீங்க துணைவியரோடு இல்லறத்தில் ஈடுபடலாம், எல்லாம் ஃபஜ்ர் நேரம் வரைக்கும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான். அப்போ நோன்புடைய நேரம் ஃபஜ்ர் ஆரம்பிச்சுட்டா இந்த மூன்றையுமே செய்யக்கூடாது. அப்போ நோன்பு என்பது மூன்றிலிருந்து நாம் தடுத்து கொள்வதுதான். இரவு நேரத்தில் நோன்பு வைக்கிறது இல்லை, மூன்றுமே கூடும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். இது முதலாவது சப்ஜெக்ட். ஆனால் இதுல இன்னொரு தகவலை நீங்கள் தெரிஞ்சு கொண்டா நல்லது. இது வந்து இடையில தான் இப்படி ஒரு சட்டம் இருந்தது. ஆரம்ப கட்டத்தில் வந்து இந்த இரவு நேரங்கள் இந்த குறிப்பிட்ட ஒரு நேரம் மட்டும்தான் இருந்தது. பொதுவாகவே இந்த சஹருடைய நேரம் நமக்கு இருக்கிறதுல அந்த மாதிரி கிடையாது. மகரிபிலேருந்து இஷாவுடைய நேரம் வரைக்கும் தான் உண்ணுவது, பருவது, இல்லாத ஈடுபடுவது, இந்த மாதிரி சூழ்நிலை. அப்போ சஹாபா பெருமக்கள் ரொம்ப சிரமப்பட்டாங்க. அப்போ அல்லாஹு தாலா இந்த உம்மத்தின் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தின் மீது ரொம்ப இறக்கப்பட்டதுனால சஹர் வரைக்கும் அல்லாஹ் நீட்டிட்டான். நீங்கள் உண்ணுவது, பருவது, இல்லாத ஈடுபடுவது சஹர் வரைக்கும் கூடும் அப்படிங்கிற ஒரு சலுகை இந்த உம்மத்தினுக்கு கிடைக்கப்பட்டது.
இதுக்கு முன்னுண்டான உம்மத்தினருக்கு இந்த சலுகை கிடையாது. அந்த மக்ரிப் டு இஷா வரைக்கும் தான் இதை செய்ய முடியும், அது பிறகு செய்ய முடியாது. அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்தினருக்கு நல்ல ஒரு அருளை பொழிந்திருக்கிறான். அடுத்தது, சரி, ஒருவர் இல்லறத்தில் ஈடுபட்டார், குளிக்கலை, சுபுடைய நேரம் வந்துருச்சு. இப்போ அவர் வந்து நோன்புடைய நியத்தை வைத்து தொடரலாமா, அல்லது சுபு நேரத்துக்குள்ளே குளித்து விட்டு தான் நோன்பை தொடர முடியுமா, நோன்பு வைக்க முடியுமா என்பதுதான் உங்களுடைய கேள்வி. இது குளிக்க வேண்டியங்கிறது அவசியமே கிடையாதுங்க. அவர் குளிக்க இல்லாவிட்டாலும் கூட அவர் குளிக்கலை, இல்லத்தில் ஈடுபட்டாங்க கணவன் மனைவி, அவங்க வந்து குளிக்கலை, ஸோ சுபுடைய நேரம் வந்துருச்சு, இவங்க நோன்புல அப்படியே தொடரலாம். நம்ம குளிக்கலையே பாங்குக்கு முன்னால அப்படின்னு நினைக்க தேவையில்லை, நோன்பை தொடரலாம். ஆனால் இவர்கள் சுபு தொழுவதாக இருந்தால் குளித்து விட்டு தான் தொழ முடியும், அது வேற வேணும். இப்போ இவர்கள் எப்படியும் சுபு தொழுதான் ஆகணும். அப்போ சுபுடைய பாங்கு சொன்னதுக்கு பின்னாலே இவங்க குளிச்சு விட்டு அவர் தொழுகையை நிறைவேற்றலாம். நோன்புக்கு இது அவசியமா அப்படின்னு கேட்டால் இல்லை. காரணம் என்ன கேட்டால், இது ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களே சொல்லி காட்டுறாங்க. நபியலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இல்லற வாழ்க்கை ஈடுபட்டது மூலமாக குளிப்பு கடமையாக இருந்தது. சுபுவுடைய நேரம் வந்துருச்சு, அதுக்கு பிறகுதான் குளிச்சாங்க அப்படி என்று ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. இது புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏன் நபியலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி செய்யணும்? முன்னாலேயே பாங்கு முன்னாலே குளிச்சிருக்க முடியாதா? செய்ய முடியும். ஆனால் இந்த உம்மத்தினருக்கு பாடம் கற்றுக் கொடுப்பதற்காக ஒரு தடவை அப்படி செஞ்சு காமிக்கிறாங்க. இப்போ இதுவும் கூட ஸல்லல்லாஹு அப்படி ஒரு தடவை செய்ய போய் தானே நமக்கு சட்டம் கிடைச்சிருக்கு. அதனால தான் நபியலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதிரி செஞ்சாங்க. இப்போ இந்த ஹதீஸ் மூலம் என்ன புரியும் கேட்டால், குளிக்காவிட்டாலும் கூட அவர்களுடைய நோன்பை தொடரலாம். இது அவங்களுக்கு மட்டுமல்ல, இந்த மாதவிடாய் காலத்தில் இருப்பாங்கல்லங்க, அவங்களுக்குள்ள இந்த சட்டம் வரும். இப்போ மாதவிடாய் காலத்தில் வந்து நோன்பு வைக்க முடியாது. இப்போ மாதவிடாய் வந்து இரவு நேரத்தில் நின்றுச்சு, இப்போ அடுத்த நாள் நோன்பு இவங்க வைக்கிறான்னு வைங்களேன், குளிக்காமலே வைக்கிறாங்கன்னு வச்சுக்கிறோங்க. இப்போ அவங்களும் நோன்பு வைக்கலாம். காலையில் சுபுக்கு பிறகு கூட குளித்து விட்டு அவர்கள் தொழுகையை தொடரலாம். ஆக நோன்புக்கு குளித்தே ஆக வேணும் அப்படிங்கிற கடமை இல்லை, அவங்க வந்து நோன்பை வைத்துக் கொள்ளலாம்.
சிறப்பான தெளிவான விளக்கம் தந்தீங்க. நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதிக்கு வந்திருக்கோம். அன்பார்ந்த நேயர்களே, தீன் ஒளி என்ற இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே பல்வேறு வினாக்களை நீங்கள் முன்வைத்தீர்கள். மிக சிறப்பான தெளிவான விளக்கங்களை ஹஸரத் அவர்கள் வழங்கினார்கள். நிச்சயமாக நமக்கு அனைத்து விளக்கங்களும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நாம் நம்புகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நிகழ்விலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.